ஏண்டி வளரு, பட்டை கிராம்பு ஏலக்காய் இது மூணு மட்டும் நல்லா நுணுக்கி கொடுத்தா போதுமல்லோ?
சுந்தரி, அஹ், இப்போதைக்கு அது போதும். அப்புறம் தேங்காய் அரைச்சி ஊத்துறக்கு தேங்காய் தக்காளி எல்லாம் வதக்கி தரேன், அதையும் அரைச்சி கொடுத்துரு.
ஏண்டி ஒரு மிக்சி எடுத்துட்டு வந்து அரைக்காம இப்படி அம்மிக்கல்ல கொண்டு வந்து கொடுத்துருக்குற? இது எங்க பிடிச்சி எங்க இழுக்கிறதுன்னு தெரியல, என்னோட வசரத்துக்கு இருக்குது.
என்ன சுந்தரி இப்படி சொல்லி போட்ட? நம்ம பண்பாடு என்னத்துக்கு ஆகிறது? இதுல நல்லா இழுத்து அரை அரைன்னு அரைச்சி வச்சுக்கோ, கையில் இருக்கிற வெயிட் எல்லாம் குறைஞ்சி சிம்ரன் நாட்டு அப்படியே ஒல்லி ஆயிருவ. குழம்பும் நல்லா நறுக்கு சுருக்குன்னு சூப்பராக இருக்கும்.
கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கும், அரைச்சி பார்த்தா தெரியும். சரி அது கிடக்குது. இது என்ன அடுப்பு இப்படி முழங்கிட்டு இருக்குது? ஏதாவது சட்டை கிட்டி வச்சு சமடி.
இந்த அனிதாவை இன்னும் காணோம், ரொம்ப நேரமாச்சு சொல்லி. உம், தீ வேற போட்டுட்டேன், என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு ஃபோன் பண்ணி பார்க்கலாமா?
வேண்டாம் வேண்டாம், நானே வந்துட்டேன். என்னடி வளரு வரக்குள்ள அடுப்பெல்லாம் பற்ற வச்சுட்ட, வந்ததுக்கப்புறம் பற்ற வச்சிருக்க வேண்டியதானே?
நீ வேகமா வந்துருவேன்னு நினைச்சேன். உம், சரி சீக்கிரமா கொண்டா.
ஷபபாபா என்ன கணம் கணக்குது. எங்க அம்மா சீதனம் கொடுத்ததும் கொடுத்ததும் நல்ல வெயிட்டான பொருள் தான் கொடுத்துருக்குது. தலையே வலிக்குது.
இவங்க அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்து பாத்திரம்னு இப்போ நமக்கு தெரியணும், அதுக்கு தான் இப்படி பீத்தரா. அனிதா தள்ளி நில்லு, பத்திக்க போகுது.
இந்தா வாரண்டி சுந்தரி. என்ன சுந்தரி, அம்மியில அரைக்க போறியா?
ஆமாண்டி அனிதா, பக்கத்தில் தான் எங்கள் வீடு இருக்குது. மிக்சியில் போய் அரை அரைச்சிட்டு வரேன்னு சொன்னால் இவ கேட்க மாட்டேங்கிறா. அம்மியில் அரைச்சி வச்சாதான் நல்லா இருக்கும்ட்டு குறை வச்சிருக்க என்னைய.
நல்லா தான் சுந்தரி இருக்கும்.
அப்போ வேணா நீ அரைச்சி தெரியா?
ஃபர்ஸ்ட் ஆயில் ஊற்றுவாங்களா? இல்லை இல்லை இல்லை, என்னமோ போட்டு வறுத்து அரைப்பாங்களே, என்னவா இருக்கும்?
ஐயா, நான் அத்தை சோண்டு தேக்ஸா தூக்கிட்டு வந்து எனக்கு தலையில வலிக்குது. நானெல்லாம் அரைக்க மாட்டேப்பா.
என்னடி தீயிற வாசம் வருது? கொஞ்சம் தள்ளு அனிதா, அவ என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம்.
ஏ வளரு, என்ன பண்ற வெறும் சட்டி வச்சு போட்டு?
அனிதா சுந்தரி, ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் பட்டை கிராம் போடுவாங்களா? இல்லை பட்டை கிராம் வறுத்து அரைச்சி அதுக்கப்புறம் போடுவாங்களா?
எனக்கு தெரியலடி வளரு, எங்கள் வீட்டுக்காரர் தான் சமைப்பாரா, அதனால எனக்கு தெரியல. என்னமோ ஒன்று அரைச்சி போடு.
ஏன் அனிதா உனக்கு தெரியுமா?
எனக்கெல்லாம் தெரியாது வளரு. எங்கள் மாமியார் தான் எங்கள் வீட்டில் சமைப்பாங்க. நான் குழந்தைய மட்டும்தான் பார்த்துக்குவேன். இங்கே பாருங்கடி, நான் சொன்ன மாதிரி பேசாமல் வாங்கினவங்க கையில் கறி நம்ம கொடுத்துர்லாம். குழம்பாக்கி தரேன், அதை தரேன், இது தரேன்னு சொல்லி குழம்ப நார வச்சிடாதீங்க. ஒரு கிலோ ஆட்டுக்கறி ஆயிரம் ரூபாய் ஆக்கும்.
இவ ஒருத்தி பயந்தாங்கோலி. வளரு நீ சம, நமக்கு தெரியாததா? நீ யூடியூப் பார்த்து சம.
அதானே, என்னடி அனிதா யூடியூப்ல போய் மட்டன் குழம்புன்னு அடிச்சா வந்துட போகுது, ஒரு குழம்பாக்க மாட்டோமா? எல்லாம் சமைச்சு பழகணும், ஏதோ சமைக்கணும்னு எதாவது இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் நல்லா சமைப்பேன். இந்த பொம்பளைங்க என்னெல்லாம் சாதிச்சுட்டு இருக்கிறாங்க, என்னால் ஒரு குழம்பு வைக்க முடியாதா?
என்னமோ வசனமெல்லாம் நல்லா தான் இருக்குது, பார்த்து பண்ணிக்கோங்க. எனக்கு கறி நல்லபடியாக கொடுத்துருங்கடி குழம்பாக்கி. எங்கள் வீட்டுக்கார் இல்லாத பேச்சு பேசுவாப்படி.
அதெல்லாம் சூப்பராக செஞ்சிருவேன், நீ கவலையே படாத. நீ என்ன தெரியுமா பண்ற? தான் அங்கே பாரு கறி வச்சிருக்க, அதனால கழுவி கொண்டு வா.
கறி வச்சிருக்கியா? எங்கே வச்சிருக்க?
தான் அங்கே இருக்குது பாரு, அந்த வெள்ளை டப்பால எடுத்துட்டு வா.
ஏண்டி அறிவு கிட்டவளே, அங்கே கொண்டு போய் வச்சிருக்கிற நாய் இது எடுத்துகிட்டு போயிடுச்சுன்னு என்ன பண்ணுறது?
ஐயோ அதை மறந்துட்டனே, எடுத்துட்டு வா அனிதா சீக்கிரம்.
ஐயோ பைத்தியக்காரிகளை வச்சுட்டு குழம்பாக்கி தின்ன மாதிரி தான் இன்னைக்கு.
சுந்தரி அரைச்சிருவியா இன்னைக்குள்ள?
நான் அரைக்கிறது இருக்கட்டும், நிஜமான குழம்பாக்க தெரியுமாடி வளரு?
நீ ஏன் மேல் சந்தேகப்படுறிய சுந்தரி?
அனிதா சொல்லிட்டு போனது காதுல கேட்டியா? ஒரு கிலோ ஆட்டுக்கறி ஆயிரம் ரூபாயாம்மா. நாலு கிலோ வாங்கியிருக்கிறோம், சமைச்சிருவோமா?
ஆ அதெல்லாம் நான் சூப்பராக சமைச்சிருவேன் சுந்தரி, நீ வேணா பாரு, அப்படியே தித்திக்கும் குழம்பு.
என்னமோ சொல்றடி வளரு, எதுனாலும் பார்த்து பண்ணு.
இந்தா வளரு. ஏ வளரு, என்னடி அப்படியே சட்டியில் கொட்டிட்ட?
ஆமாம், சட்டியில் போட்டு தானே வேக வைக்கணும்.
ஏ பைத்தியக்காரி,
ஏண்டி அனிதா ஏதோ தப்பு பண்ணிட்டாளா?
ஏ வெறும் சட்டியில் கறியை தூக்கி போடுறாடி, ஒரு ஆயில் ஊற்றலை, ஒன்றுமே பண்ணலை.
ஏண்டி வளரு வெறும் சட்டியில கறி போடக்கூடாதாட்டு இருக்குது?
ஆ ஆமாம், வெறும் சட்டியில் போடக்கூடாது. நான் வேக வச்சு தனியாக எடுத்துடலான்னு பார்த்தேன், வேற ஒன்றும் கிடையாது.
ஓ அப்படியா? அப்படின்னாலும் தண்ணியில் தாண்டி வேக வைக்கணும், வெறும் சட்டியில் தூக்கி கறி போடுற.
ஆ அது ஃபஸ்ட்டு கறி போட்டு அந்த சூட்டில் ரெண்டு கலர் கிளறிட்டோம் வச்சுக்கோயேன், நல்லா நல்லா இருக்கும் பார்த்துக்க. அது ஒரு மாதிரி வாசமாக நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் சுடு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம்.
இவ சொல்றது பார்த்தா எனக்கே பயமா இருக்குது.
இதுண்டி நான் கேள்விப்படாத ஒன்றா இருக்குது. ம் சரி, என்னவோ பண்ணு. நீங்கள் சமைச்சிட்டே இருங்க, என் பிள்ளை ஒரு எட்டு நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, வழியில கீது யாராவது பார்த்துன்னா இங்கே வர சொல்லு. பத்து நிமிஷத்தில் குழம்பாயிரும், எல்லாம் வாங்கிட்டு போகட்டும்.
அப்படியா? சரிடி, அப்போ கையோடு நானும் போய் குண்டா எடுத்துகிட்டு வந்துடட்டுமா?
ஆ சரி சரி.
சரி சுந்தரி, நீ இருந்து பார்த்துக்கோ, நான் போய் பிள்ளைய ரெட்டு பார்த்துட்டு குண்டாவை எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
அனிதா வரும்போது எங்க வீட்ல இருந்து ஒரு குண்டா எடுத்துட்டு வாடி. முன்னாடியே வச்சிருக்க, கதவு திறந்தோன்னு வாசப்படியிலே இருக்கும், எடுத்துட்டு வந்துடுறியா?
ஆ சரி சுந்தரி, போயிட்டு வரேன்.
என் பிள்ளைக்கு இது விளையாண்டு இருந்தானே வீட்டுக்குள்ள போய் இருக்க சொல்லுடி.
ஆ சரி சரி.
ஏ வளரு நேரமாயிட்டே இருக்குடி, கொஞ்சம் வெட்டு விடுக்குன்னு சமைச்சிரு.
இதான் கறி வந்துச்சுன்னா முடிஞ்சது, உப்பு மிளகாத்தூள் போட்டு இறக்கிடலாம்.
அவ்வளவுதானா கறி குழம்பு?
ஆ அவ்வளோதான், எல்லா மசாலும் போட்டு கலந்துட்டேன். ஈஸி தான், முடிஞ்சுது குழம்பு.
அப்படியா, முடிஞ்சுதா? சரி சரி.
ஏ அனிதா,
ராணிக்கா, உங்களை தேடி தான் போயிட்டுருக்கிறேன். நீங்கள் இங்கே தான் இருக்கிறீங்களா?
அனிதா, இந்த வளர பாத்தியாம்மா நீ?
ஆமாங்க்கா, வளரு வந்து எல்லாத்துக்கும் குழம்பு வச்சிட்டு இருக்காளாமா. உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னான்.
குழம்பு வச்சிட்டு இருக்கிறாளா? அவளை நான் கறிதானம்மா வாங்கிட்டு வர சொன்னேன், இன்னும் காணோம். பிள்ளைகள்லாம் பசிக்குது பசிக்குதுன்னு இருக்குது, அதான் காணுமே தேடிட்டு வந்துட்டு இருக்கிறேன். என்னம்மா சொல்ற? அவளுக்கு குழம்பெல்லாம் ஆக்க தெரியாது, வேண்டாத்த வேலையில என்னத்துக்கு பாக்குறா? ஒரு கலா கறி எவ்வளோ தெரியுமா? ஆயிரம் ரூபாய் விற்கிது.
ஆமாங்க ராணிக்கா, எங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்ட பாவம் அவர்கிட்ட காசே இல்லைங்களாமா. எங்கிட்ட வெறும் முந்நூறுரூவா தான் கொடுத்தாரு. முந்நூறுரூவாய்க்கு தான் கறி வாங்கி கொடுத்துருக்கேன். அவள் சேர்த்து தான் செஞ்சிட்ருக்கிறா. குழம்பு ஆயிரும், நீ போய் சட்டி எடுத்துகிட்டு வான்னா அதான் சரி போசி எடுத்துகிட்டு உங்களையெல்லாம் கூட்டிகிட்டு வரலான்ட்டு போனேன்.
ஏன் அனிதா, இந்த வளருக்கு ஒரு காப்பி தண்ணியே வைக்க தெரியாது, இவளுக்கு தேவையில்லாத வேலை. அந்த குழம்பு நல்லா இல்லாட்டி சும்மா விட்டு வைப்பாங்க. உங்கள் வீட்டுக்காரும் பாரு, காசெல்லாம் வெறும் முந்நூறுரூவாய்க்கு தான் இருக்குன்னு சொல்லி காசு கொடுத்துருக்குறா. அப்படி தள்ளுமா, அவ எங்கம்மா இருக்கிறா? நான் போய் அவளை போய் பார்த்துட்டு வரேன்.
மரத்தடியில் தாங்க்கா சமைச்சிட்ருக்காங்க. சுந்தரியும் வளரும், போங்க.
இந்த வளருக்கு எதுக்கு ஆகாத வேலை? குழம்பு வைக்கிறேன்னு என்ன கருமத்தை பண்ணி தொலைச்சிருக்கிறாளோ, முதல்ல போய் பார்க்கணும்.
ராணிக்கா போகும்போது குண்டாவை எடுத்துகிட்டு போங்க. அவள் சமைச்சிட்டாலாமா, குழம்பு மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும்னு சொல்லி தான் அனுப்பி விட்டாக்கா.
போ ராஜ், உனக்கு எப்போ பார்த்தாலும் விளையாட்டு தான்.
ராசா எங்கேயும் கேட்ட மாதிரி இருக்குது குரலு.
ஓகே ராஜ், நான் மட்டன் எடுக்க போகிறேன், லேட் ஆயிடுச்சு, நான் போய் சமைக்கணும், எடுத்துகிட்டு கிளம்புறேன்.
ஆள் இல்லாத ரோட்டில் ரெண்டு பேத்துக்கு தனியாக என்ன வேச்சு வேண்டி கிடக்குது? என்ன பேசுகிறாங்கன்னு கேட்போம்.
ஜெனி, நீ எதுக்கு மட்டன் கடைக்கெல்லாம் போற? அப்புறம் எதுக்கு நான் இருக்கேன்? நீ வீட்டுக்கு போ, நான் வாங்கிட்டு வந்து தரேன்.
உனக்கு எதுக்கு ராஜ் தேவையில்லாத சிரமம், நானே பார்த்துக்கிறேன்.
இதில் என்ன இருக்கு ஜெனி? உனக்கு எவ்வளோ கறி வேணும் அதை மட்டும் சொல்லு.
மட்டன் ஒரு ஆஃப் கேஜ் போதும் ராஜ், அது மட்டும் வாங்கிட்டு வந்துடுறியா?
ஆஃப் கேஜா? அதை வச்சு என்ன பண்ணுறது? நான் ஒரு ஒன்றரை கிலோ வாங்கி தரேன். நல்லா சமைச்சு மதியமும் நைட்டு வச்சு சாப்பிடுங்க சரியா? அப்போ தான் உடம்பு நல்லா தெம்பாக இருக்கும். நீ வீட்டுக்கு போ, நான் வந்து வாங்கிட்டு தரேன்.
ஐயோ ராஜ், என்கிட்ட அவ்வளோ காசெல்லாம் இல்லை ராஜ், எனக்கு அது மட்டும் போதும், ஆஃப் கேஜ் மட்டும்.
காசா? என்ன ஜெனி காசெல்லாம் கொடுக்குற? நீ கிளம்பு ஜெனி முதல்ல, நான் வந்து வாங்கிட்டு வந்து தரேன். எனக்கு காசெல்லாம் நிறைய இருக்குது, எப்படி செலவு பண்ணுறதுன்னு தெரியல. உனக்கு பண்ணாம நான் வேற யாருக்கு பண்ண போகிறேன்? நீ போ, நான் வாங்கிட்டு வந்து தரேன்.
ஓகே ராஜ், உன் இஷ்டம்.